அடுத்து வரக்கூடிய 3 நாட்களும் கனம் முதல் மிக கனமழை கொடுத்திருந்தாலும் இனி வரும் நாட்களில் ரெட் அலர்ட்கான வாய்ப்புகளும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த தேதிகளில் ஆரஞ்சு நிற எச்சரிக்கை, எந்தெந்த தேதிகளில் சிவப்பு நிற எச்சரிக்கைன்னு சொல்லி உங்களுக்கு எல்லாமே நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்கிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை நீங்கள் கேளுங்க. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வானிலை பற்றின தகவல் உங்களுக்கு தொடர்ந்து தெரிய வரும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரிய வராது. ஆகவே மிக கனமழை மற்றும் அதி கனமழையானது தமிழ்நாட்டில் இனிமேல் நமக்கு ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். இன்றைக்கு நமக்கு வந்து கனமழையாகவும், நாளைய தினங்கள் டிசம்பர் 12ஆம் தேதி மிக கனமழையாக இருக்கும். 13ஆம் தேதி கனமுதல் மிக கனமழையாக பதிவாகும். அப்போ இந்த அதி கனமழையெல்லாம் எப்போங்க இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. முதல்ல இப்போ வரக்கூடிய இந்த 3 நாட்கள் மழையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய அதி கனமழையை எப்போ நம்ம வந்து பார்க்க போறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம சொல்றோம். டிசம்பர் 11, 12, 13 இந்த 3 நாளுமே கனமழை வலுவாக தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் தீவிரமாக காணப்படும். முதற்கட்டமாக டெல்டா மாவட்டத்தில் மழை தொடங்கி அதுக்கப்புறம் படிப்படியாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். பெரும்பாலான பகுதிகளில் கனமழையாக நீங்க தொடர்ந்து எதிர்பாருங்க. பெய்யாத பகுதிகளுக்கு மழை இதுவரைக்கும் சரிவர பெய்யாத பகுதிகளுக்கு தொடர்ந்து கனமழை உண்டு. எங்கெல்லாம் நமக்கு ஃபெங்கல் புயல் அதிகமாக பாதித்ததோ அந்த பகுதிகளுக்கு மறுபடியும் ஒரு கனமுதல் மிக கனமழைங்கிறது பெய்ய தான் போகிறது. அதனால ஃபெங்கல் புயல் அந்த பகுதிகளுக்கு வந்துருச்சு, அதனால அந்த இடங்களுக்கெல்லாம் மழையே இனிமே வராது அப்படின்னு எதுவுமே கிடையாது. என்னதான் ஃபெங்கல் புயல் வந்திருந்தாலும் மறுபடியும் அதே பகுதிகளுக்கு கனமழை நமக்கு தொடர்ந்து வரதான் போகிறது. ஏன்னா வடகிழக்கு பருவமழைன்னு முடியவே இல்லை. வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அடுத்த வருஷம் ஜனவரி மாதங்கள் வரைக்கும் இருக்கு அப்படிங்கிற தகவல் நம்ம கொடுத்திருந்தோம். வடகிழக்கு பருவமழை எப்பொழுதும் நமக்கு முடிவடையல. தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை காத்திருக்கிறது. தொடர் கனமழை பெரும்பாலான மாவட்டத்தில் எதிர்பாருங்க. மழை எங்கெல்லாம் சரிவர மழை பெய்யாம இருந்துச்சோ எல்லா இடங்களுக்குமே கனமழை வந்து கொட்டி தீர்த்துரும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த KTCC என்று சொல்லக்கூடிய இந்த 4 மாவட்டங்களிலும் பெரும்பாலும் கனமழைங்கிறது குறைஞ்சபட்சம் பதிவாகிறோம். சில இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். 15 சென்டிமீட்டரும் ஒரு சில பகுதிகளில் பதிவாக வாய்ப்புள்ளது. அதே மாதிரி புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் கடலூர் போன்ற இடங்களிலும் கனமழை மிக தீவிரமாக இருக்கும். விழுப்புரம் மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழை மறுபடியும் எச்சரிக்கை உண்டு. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் பரவலாக கனமழை தீவிரம் அநேக இடங்களில் தொடர்ந்து பதிவாகும். எங்கெல்லாம் நமக்கு சரிவர மழை பொழிவு பெய்யாமல் இருந்துச்சோ அந்த பகுதிகளெல்லாம் நமக்கு தீவிர மழை பொழிவு அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள்ல வலுவாக இருக்கும். ஏற்கனவே மழை பெய்த பகுதிகளுக்கும் ரொம்ப தீவிரமா இருக்கும். இது ஏதோ இன்றைக்கு நேர்த்து நம்ம அறிவிக்கிறது கிடையாது. ரொம்ப நாளாக இந்த தகவல் நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம், இப்படி ஒரு மழை ஒன்று வரப்போகுதுன்னு. தயவு செய்து எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அதே மாதிரி அதி கனமழை எப்போ வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா?
அதையும் நம்ம பார்த்துடலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி தென் மாவட்டங்கள் கொஞ்சம் பேசிட்டு போயிடுவோம். தென் மாவட்டத்தில் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த சுற்று மழை பொழிவு டிசம்பர் 11ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை இந்த சுற்று மழை பொழிவுல கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனமழை மட்டும் எதிர்பாருங்க. அதி கனமழை தற்போதைக்கு தென் மாவட்டத்தில் கிடையாது, கனமழை மட்டும்தான். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியிலும் அவ்வப்போது மிதமான மழை மட்டும் தொடரும். உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க டிசம்பர் 11லிருந்து 14 வரைக்கும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், கரூர், சேலம் போன்ற பகுதிகள், ஈரோடு, திருப்பூர் மாவட்டத்திலும் நாளை முதல் மழை தீவிரம் அதிகரிக்கும். இன்றைக்கு வானம் மேகமூட்டமும் லேசான மழை, மிதமான மழை மட்டும்தான் இருக்கும் உள் மாவட்டத்தில். உள் மாவட்டங்கள் தேதிகள் பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 12, 13 சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய இடங்கள் இன்றைக்கு, நாளை மற்றும் நாளை மறுநாள் இருக்கும். 11, 12, 13 தான் சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும். அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல இருக்கிறவங்களுக்கு டிசம்பர் 12, 13 நாளையும் நாளை மறுநாளும் உள் மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் அதிகமாக பதிவாகும். அடுத்ததாக இந்த ரெட் அலர்ட் என்று சொல்லக்கூடிய அதி கனமழையானது எப்போ ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னா வருகிற டிசம்பர் 17, 18 மற்றும் 19ஆம் தேதிகளில் மிக அதிகமாக மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு. மறுபடியும் வெள்ளப்பெருக்கு வருமா அப்படின்னா சில மாவட்டத்தில் மீண்டும் வெள்ளப்பெருக்கு கண்டிப்பாக வரும். கூடுதல் மழை பொழிவு தான் இந்த டிசம்பர்ல சொல்லியிருக்கிறோங்கிறது தயவு செய்து யோசிச்சு பாருங்க. கூடுதல் மழை வரும் பொழுது எப்படி உங்களுக்கு மிதமான மழையும் லேசான மழையும் வந்து எப்படி உங்களுக்கு கூடுதல் மழை பொழிவு கொடுக்கும்? ஒரு அதி கனமழை வந்தா மட்டும்தான் அந்த மாதத்துல ஒரு கூடுதல் கனமழைங்கிறதே கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்டதான அந்த அதி கனமழை வாய்ப்புகள் டிசம்பர் 17லிருந்து 21 வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல அதிக மழை வாய்ப்புகள் நீங்க எதிர்பார்க்கலாம். ஆகவே ரெட் அலர்ட், அதி கனமழை, ரொம்ப தீவிரமான கனமழை எல்லாமே டிசம்பர் 17லிருந்து 21 வரைக்கும் ரொம்ப வலுவாகவும் தீவிரமாகவும் கண்டிப்பாக நமக்கு பதிவாகும். பெய்யாத பகுதிகள், மழை சரிவர பெய்யாத பகுதிகளுக்கும் கடுமையான கனமழை தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்ட பகுதிகள் உங்களுக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள் உண்டு. அதனால கவலைப்படாதீங்க, நமக்கு மழை ரொம்ப குறைவா வந்திருக்குன்னு. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இப்போ அடுத்து வரக்கூடிய 2 சுற்று மழை பொழிவிலும் நமக்கு தென் மாவட்டங்களிலும் மழை கண்டிப்பாக கிடைக்கும். வெறும் கடலோர மாவட்டத்தில் மட்டும் நமக்கு மழை வந்துட்டு போறது கிடையாது. உள் மாவட்டங்கள், தென் மாவட்டத்திலும் மிகச்சிறப்பான மழை பொழிவு எல்லாமே இருக்கும். இப்போதைக்கு உங்களுக்கு மழை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே கமெண்ட்ல போட தான் போறீங்க, ஹெவி ரெயின் மழை வந்திருக்கு எங்கள் ஊர்ல, செம்ம மழை பதிவாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே மறக்காம கமெண்ட்ல போட தான் போறீங்க. அதை நம்ம தொடர்ந்து பார்க்க தான் போகிறோம். ஆகவே எந்தெந்த தேதிகளில் இது வரைக்கும் மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற தகவல் எல்லாமே குறித்து கொண்டீங்க. தயவு செய்து எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணாதவங்க எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ண ஆரம்பிங்க. துல்லியமான வானிலை அறிக்கை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. அப்போதான் இனி வரும் நாட்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். பெய்யாத பகுதிகளுக்கும் பலத்த மழை உண்டு. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தொடர்ந்து தமிழக கடற்கரை நோக்கி நகர்ந்து ஒரு நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு கொடுக்கும். இது புயலாக மாற தற்போதைக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இது புயலாக மாறாது. இது நவம்பர்ல ஃபெங்கல் புயலுக்கு அப்புறம் இன்னும் அடுத்த ஒரு புயல் எப்பொழுது வரும் அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த சுற்று மழை வந்து டிசம்பர் 11ல இருந்து 13 வரைக்கும் இருக்கக்கூடிய மழை. இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் புயல் வாய்ப்பு கிடையாது. அதற்கு அடுத்த சுற்று ஒன்று வருகிறது பாருங்க, டிசம்பர் 17, 18, 19ல இருந்து. அப்பொழுதுதான் நமக்கு வந்து அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் தொடர்ந்து அதிக அளவில் நமக்கு வந்து உருவாகும். அப்பொழுது புயலாக மாறுமா அப்படிங்கிறது குறித்து உங்களுக்கு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருது. தற்போது நிலவரப்படி புயல் ஆபத்துகள் இல்லாமல் மழை பொழிவு மட்டும் அதிகமாக கடலோரத்தில் பதிவாகி ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அளவிற்கு டிசம்பர் 22ஆம் தேதிகளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மழை பொழிவுகள் எல்லாமே நம்ம கடலோர பகுதிகளை புரட்டி போடும். அதில் நம்ம தேதிகள் ஏற்கனவே நம்ம கொடுத்துட்டோம். டிசம்பர் 11, 12, 13, அப்புறம் 17, 18, 19, 3 தேதி, மொத்தம் கிட்டத்தட்ட 6 தேதிகள் நம்ம கொடுத்துருக்கிறோம். சொல்லக்கூடிய தேதிகளிலிருந்து மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தாலே போதுமானது. மற்ற நாட்களில் மழை எதுவும் இருக்காது. 11, 12, 13, அதுக்கப்புறம் 17, 18 மற்றும் 19, 20 தேதிகள், இந்த நாட்கள் மட்டும் கவனமாக இருந்தால் போதுமானது. மற்றபடி மற்ற நாட்களில் வானம் மேகமூட்டமும் பகலில் வெயில் மட்டுமே காணப்படும். அதனால் மிக தெளிவாக நம்ம வந்து எந்தெந்த தேதிகள் நம்ம மழை வந்து பதிவாகும் அப்படிங்கிறத உங்க எல்லாருக்குமே நம்ம சொல்லியிருக்கிறோம். நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண ஆரம்பிங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் நிறைய பேர் பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறையெல்லாம் கேட்குறீங்க. இனி வரும் நாட்கள் உங்களுக்கு தொடர்ந்து பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறையும் அதிக அளவில் நம்ம பார்க்க போகிறோம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க.